Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன்.
அத்தியாயம் 7. நண்பர்கள் ஐவரும் வீட்டிற்கு வந்து அவரவர் அறைக்கு சென்று தாழிட்டனர். பாலா வீட்டிற்கு வந்ததும் நேராக அச்சரன் அறைக்கு வந்து நின்றான். எதுக்குடா அமைதியா போற? அவன்தானே அந்த நிஷாந்த் தானே என்று சந்தேகத்தை தெளிவாக்க கேட்டான். மனோஜானு கேட்ட இப்ப நிஷாந்தா? என்ன அடுத்து கமலேஷ்னு கேட்பியா என்று ஷர்ட்டை கழட்டி ஹேங்கரில் மாட்டினான் அச்சரன். மனோஜ் இன்னோசன்ட், நிஷாந்த் தான் ஒரு மார்க்கமாக இருந்தான். நீ வேற வெளிநாடுன்னு சொன்ன. மனோஜ் போகிறதுக்கு ஒரு மாதம் இருக்கு. இந்த நிஷாந்த் தான் அடுத்த வாரம் போகிறான். நீ அப்போ சொன்ன, எனக்கு நினைவு இருக்கு, சொல்லுடா என்று கேட்டு முன்னே முன்னே வரவும் ட்ரெஸ் மாற்ற விடுடா என்று பாத்ரூம்குள் சென்று ஜீனிலிருந்து ஷார்ட்ஸ்க்கு மாறியிருந்தான். பாலா அதே இடத்தில் நின்று கை கட்டி கோபமாய் நின்றான். ஜீனையும் ஹேங்கரில் மாட்டி, அதான் நோட் பண்ணிட்டியே என்றான் அட்சரன். எப்படிடா அவனை விட்டு வச்சிருக்க? பா, அந்த கண்ணில் என்ன ஒரு வெறி. டேய், அவனை இப்படி பார்த்தது முதல் தடவை, இதுக்கே அல்லு விட்டுடுச்சு. உன் லைஃப்ல புகுந்து விளையாடி இருக்கான், இன்னமும் என்னடா வேடிக்கை பார்க்குற என்று திட்டினான் பாலா. மச்சி, அவன் நண்பேண்டா. இப்போ நீ ஏதாவது தப்பு செய்தா அடிச்சு விரட்டியா விட முடியும்? என்ன காரணம், எதுக்கு இந்த துரோகம், பழிவெறி, அப்படி என்ன பண்ணினேன் யோசிக்க மாட்டோமா? இதில் அவன் என்னவோ பாதிக்கப்பட்டிருக்கான்டா, அதனால தான் இப்படி நடந்துக்கிறான். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அதோட அவன் மனதை மாற்றணும்டா, அதானே நண்பனுக்கு அழகு என்று கூறினான். விளக்கென்ன, அவன் உன் லைஃப்பை அழிச்சிட்டு குற்ற உணர்வே இல்லாமல் இருக்கான். நீ தான் அவனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு யோசிக்கிற. அவன் அடுத்த வாரம் ஓடி போயிடுவான் என்று பாலா கத்தினான். டேய், என்னடா சத்தம் என்று மனோஜ் வரவும், நத்திங்டா என்று அச்சரன் கூறி முறைத்து பேச்சை நிறுத்து என்றான். என்னடா நத்திங், மச்சான் மறைக்கிறான்டா என்றதும் அச்சரன், பாலா சும்மா இருக்க மாட்ட என்று கர்ஜித்தான் அச்சரன். அதற்குள் நிஷாந்த் கமலேஷ் ஹாலுக்கு வர அச்சரனோ பாலாவை அவன் அறையில் சென்று பேச தனியாக இழுத்துச் செல்ல, கையை விடுடா, என்னடா மறைக்கணும், எதுக்கு மறைக்கணும், நிஷாந்த் ஏண்டா இப்படி பண்ணின என்று பாலா கேட்டதும் நிஷாந்த் விழிக்க அச்சரனோ, சும்மா இரு பாலா, போய் தூங்கு என்றான். எங்க தூங்க சொல்ற மச்சான், எனக்கு தூக்கம் வராதுடா. ஒரு நண்பன் துரோகியாவும் ஒரு நண்பன் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறதும் பார்த்து.
டேய், எதுக்குடா அக்ஷரனுக்கு வந்த கொரியர் லெட்டரை மறைச்ச? ஏன் அவன் மேரேஜை ட்ராப் பண்ணின என்றதும் அக்ஷரனோ முகத்தை மூடி நிஷாந்தை பார்க்க, நிஷாந்தை திகைத்தவனாய் எப்படி தெரிந்தது என்று விழித்தான். ஆனால் போட்டோவில் பார்த்த மேகா நேரில் வந்ததும் அச்சத்தோடு தான் சுழன்றான். இத்தனை நாள் தப்பித்து விட்டால் ஒரு வாரம் தானே தப்பித்து விடலாம் என்ற எண்ணம் இருந்தது. இன்று தன் நண்பன் கேட்கவும் பதற்றமாய் நின்றான். டேய், என்ன பேசுற? புரியுற மாதிரி பேசுறியா என்று மனோஜ் கேட்டான். டேய், கொஞ்ச நாளைக்கு முன்ன அச்சரன் அப்பா இவனுக்கு கொரியரில் லெட்டர் போட்டிருக்கார். உங்களுக்கே தெரியும், அச்சரன் இங்கே வேலை செய்யறதுனால அவங்க அப்பா இவனிடம் பேசுறதில்ல. இந்த கலியுகத்திலையும் ஃபோன் போட்டு பேசாம பொண்ணு போட்டோ அனுப்பி பிடிச்சிருந்தா சொல்லுடா, கல்யாணம் செய்ய நாள் குறிச்சிடலாம், நீ சென்னையிலேயே கூட இருந்துக்கோ, உன் மேலே இருக்கிற கோபத்தை கூட மறந்துடுறேன்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அதுவும் ரெஸ்பான்ஸ் பண்ணுற வரை ஃபோனில் இதை பற்றி கேட்க மாட்டேன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறார்.
நிஷாந்த் அந்த கொரியருக்கு இவன் வாங்கி சைன் போட்டு ஃபோட்டோவை கிழிச்சி, எனக்கு பொண்ணை பிடிக்கல, ஃபோனில் இதை பற்றி கேட்காதீங்க, கேட்டால் ஊருக்கே வரமாட்டேன், ஃபோனும் அட்டன் பண்ண மாட்டேன்னு பேசியிருக்கான். இதில் அச்சரனோட ஃபோனை வேற 2 நாளாக ஒளிச்சு வச்சு விளையாடியிருக்கான். வித்யாதரன் அங்கிள் அந்த பதிலை பார்த்துட்டு அதோட திரும்பவும் அச்சரனோட பேசலை. ஆன்ட்டி கூட கொஞ்ச நாளாக ஃபோனை போடலை, போட்டாலும் சரியாக பேச மாட்றாங்கடான்னு புலம்பினான். நினைவு இருக்காடா? இவன் தாண்டா இவனுக்கு அமையிற கல்யாணத்தை நிறுத்திட்டான். அப்படி என்ன கோபம் வெறுப்பு? பொய்ன்னு மட்டும் சொல்லாத. ஹோட்டலில் பில் கொடுக்குறப்ப உன் முகத்தை சொல்லிச்சு அச்சரன் மேலே செம்ம கோபமாக இருப்பத. ஏன்டா அப்படி பண்ண? அந்த பொண்ணு பாவம் தெரியுமா? ஏன் அச்சரனுக்கு வந்த லெட்டரை மறைச்ச? ஏன் அப்படி எழுதி அனுப்பின? என்னதான் கோபம் வெறி என்றதும் அச்சரன் அமைதியாக தன் சோஃபாவில் அமர்ந்திருந்தான். நிஷாந்தோ இதற்கு மேல் மறைக்க இயலாதென்று அறிந்தான். பாலாவின் பேச்சில் தன் வன்மத்தை வெடிக்க ஆரம்பித்தான். கோபந்தான், வெறிதான். எப்பவும் என்னை விட எதுலேயும் முதல்ல நிற்கிறத பார்த்து வெறியாகுது. கமலேஷ், நீ நானும் தான் முதல்ல ஃப்ரெண்டானோம். 2 மாதம் ஜாலியாக இருந்தது. காலேஜில் இவனோட கை குலுக்கி ஃப்ரெண்டானதும் இங்கே ஒன்றா ரூம் ஷேர் பண்ணவும் நீ கமலேஷ் என்னை அம்போன்னு விட்டுட்டீங்களேடா. எப்பவும் இவனுக்கு தான் முதல்ல மணி ஆர்டர் வரும். வீட்டு வாடகை எவன் தான் கொடுப்பான். நாம் அப்புறம் 15வது நாளில் தான் இவனிடம் கொடுப்போம். காலேஜ் ஃபீஸும் அப்படிதான் என்று மூச்சு வாங்க பேசினான் நிஷாந்த். ஏண்டா வித்யாதரன் அங்கிள் முதல்லயே இவனுக்கு பணம் அதிகமாக தருவார். இவனே ஒரு முறை அவங்க அப்பாவிடம் மற்றவங்களுக்கு காசு வந்து சேர நாளாகுதுப்பா, அது வரை என்னிடம் பணம் இருந்தால் நாங்கள் எங்களுக்குள்ள மேனேஜ் பண்ணுவோம்னு சொன்னதால தானே அங்கிள் டான்னு கொடுப்பார் என்று பாலா புரிய வைக்க முயன்றான். அதை விடுடா, நீயும் கமலேஷும் இவனுக்கு வலது கை இடது கையா மாறிட்டீங்க. நான் போறேன்னு இவன் எழுந்தா நான் போறேன் மச்சி நீ உட்காருன்னு போறீங்க. அதே நான் எங்கேயாவது போனேன்னா எவனும் வரமாட்டேங்கிறீங்க என்றான் நிஷாந்த். டேய், அவன் காரை ஓட்டுறதுக்கு தான் நாங்கள் பறந்துக்கிட்டு ஓடுவோம், மற்றபடி அவனுக்காக இல்லை. ஏன் இது அச்சனுக்கே தெரியும். அவன் வர்றப்ப அவன் தான் வண்டியை ஓட்டுவான், மற்ற நேரம் தான் சாவியை தருவான். அதுக்கு தான் நாங்கள் போகிறோம்னு கார் ஓட்ட ஆசையாக போவோம். அதை ஏன்டா தப்பாக எடுத்துக்கிட்ட என்று இம்முறை மனோஜ் கூறினான். சரிடா, அதையும் விடுங்க. காதல், நான் விரும்பின அஞ்சலி அவளும் இவனைத்தானே விரும்பினா. இத்தனைக்கும் நான் அவளை லவ் பண்ணுறது அவளுக்கு தெரியும். ஆனாலும் அவ இவனைத்தான் பார்ப்பா என்று கடுகடுத்தான்.
கமலேஷ் கோபமாய், அடுக்குமாடா? அட்சரன் அவளிடம் நேரா போய், நீ எனக்கு தங்க மாதிரி, என் ஃப்ரெண்ட் நிஷாந்த் உன்னை விரும்புறான்னு அவளிடம் வெளிப்படையாக சொன்னான். உனக்கு தெரியலன்னு இவனை தப்பா பேசாத, சாதாரணமாக கூட அந்த பெண்ணிடம் அதுக்கு பிறகு அவன் பேசியதில்லை என்றான். ஆமாடா, அவளை அரைந்து போடின்னு கத்தினா அவ எப்படி என்ன விரும்புவா? இவன் அடிச்சதால அவ கொஞ்ச நஞ்சமும் என்னை பார்க்கல தெரியுமா என்றான் நிஷாந்த். அவ லவ் பண்றேன்னு சொல்லி கட்டி பிடிச்சா அதுக்கு தான் அடிச்சான். ஏண்டா இத்தனையும் தப்பா எடுத்திருக்க என்று கமலேஷ் கூறினான். அட்லீஸ்ட் வேலைக்கு போன பிறகாவது ஹோட்டலுக்கு எங்கேயாவது போனா என்ன பில் பே பண்ணி விடுறானா? அப்பவும் நான் பணக்காரன், முன்ன முன்ன பணத்தை நீட்டுறான் என்றதும் மனோஜ் நிஷாந்தை பிடித்து அவன் பக்கம் திருப்பினான். டேய், அச்சனிடம் இதுக்கு ஒரு தடவை நானே கேட்டேன்டா, ஏண்டா நீயே காசு தர்ற, நாங்களும் கொடுக்குறோம்னு சொன்னதுக்கு, இல்லடா நிஷாந்த் இப்பதான் வேலைக்கு சேர்ந்து நல்ல பதவியில் நிற்கிறான், அவன் சேமிச்சு நல்லா வரணும்டா, முன்னதான் பணத்தால் நிறைய கஷ்டப்பட்டான், ஃபீஸ் கூட லேட்டாக கட்டுவான், இனி அப்படி பணத்தை சேகரிக்கணும்டா, அதனால தான் நான் செலவு செய்கிறேன். எங்கள் வீட்டில் அப்பா வருமானம், என்னை வீட்டில் வந்து உட்காந்து சாப்பிட சொல்கிறாங்க, இல்லைன்னா அங்கே எங்கேதாவது பண்ணா சொல்கிறாங்க, எனக்கு இங்கே சொந்த காலில் நிற்கணும்டா சொன்னவன்டா அவன், அவனை போய் என்று மனோஜ் பேசி முடித்தான். சரிதான், இப்பவும் அவனுக்கு நீ செய்தது தப்பாக தோணலை அப்படித்தானே? எப்படிடா ஃப்ரெண்டாக இருந்துட்டு கோபத்தை காட்ட முடியுது? அப்படின்னு வேலை கெடுத்ததும் தனியாக போயிருக்க வேண்டியது தானே, எதுக்கு கூடவே இருந்து இப்போ கல்யாணத்தை நிறுத்தின என்றான் பாலா. அஞ்சலியை விட அழகியா இருந்தா அது எப்படிடா அவனுக்கு மட்டும் நல்ல வாழ்க்கை, அன்பான பணக்கார அப்பா அம்மா, அழகான மனைவி வந்து சேரணுமா? அதனால தான் கெடுத்து விட்டேன். அவங்க அப்பாவோட இன்னமும் சண்டை வரட்டும்னு முடிவு பண்ணினேன். எப்படியும் இங்கிருந்து ஒரு மாதத்தில் போயிடுவேன். பிறகு இங்கே என்ன நடந்தாலோ எப்படி தெரிந்தாலோ நான் மாட்ட மாட்டேன்னு இருந்தேன். ஆனால் இப்போதான் புரியுது, அதெல்லாம் எப்போவோ விஷயம் தெரிஞ்சுக்கிட்டான்னு. இல்லைனா இந்த பொண்ணு இங்கே இருக்குமா? இப்போவும் போல தோற்று போய் நிற்கிறேன் என்று வாசல் பக்கம் கையை நீட்டி கூறி முடித்தான். அங்கே மேகா அச்சரனையும் நிஷாந்தையும் பார்த்து வீட்டுக்குள் வந்தாள். இங்க எதுக்கு வந்த என்றான் அச்சரன். ஏன் வரக்கூடாது? உங்களுக்கு வேண்டும்னா ஃப்ரெண்டு முக்கியம், 4 வருட பழக்கம் முக்கியம்னு இருங்க. அங்கே கல்யாணத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து தாலி கட்டி எனக்கு கல்யாணம் என்பதே தெரியாதுன்னு சொன்னதும் என் மனசு எப்படி துடிச்சது தெரியுமா? இதே பொண்ணு பிடிக்கலன்னு போயிருந்தா என் நிலை என்ன? ஒத்தையா வளர்த்த எங்கள் அம்மா நிலை என்ன? இவனோட தாழ்வு மனப்பான்மை, கோபம், பழிவெறி, ஏற்றத்தாழ்வு மனப்பான்மையை வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை கெடுத்தது போதான்னு எனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கையும் தட்டி போக பிளான் பண்ணிட்டான் இவனை என்று அடிக்க போக அச்சரன் தடுத்தான். ஏய், அவன் என் ஃப்ரெண்டுடி, அவன் மனசை புரிஞ்சிக்காம நடந்தது ஏன் தப்பு என்று மேகாவை தன் பக்கம் நிறுத்தினான், கத்தினான் அச்சரன்.
இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா செய்திடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். கதைகள் கேட்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.